Hello viewers, Pandian Store new promo. இந்த இடத்துல மீனா வந்ததும், மீனா எங்கம்மா போன நீ? நீ காணுட்டு எல்லாம் எந்த அளவுக்கு பயந்து போயிட்டேன்னு தெரியுமா? எங்கேயாச்சும் போகிறதா இருந்தால் சொல்லிட்டு போக மாட்டியாமான்றாங்க. ஏன்னா நீ காணும் சொல்லிட்டு நாங்கள் எந்த அளவுக்கு பயந்து போயிட்டோம் தெரியுமான்றாங்க. சாரி அத்தைன்றாங்க. ஒரு வேலை விஷயமா தான் போனேன்றாங்க. இனி எங்கே போகிறதா இருந்தாலும் சொல்லிட்டு போமா, இப்படி சொல்லாதெல்லாம் போகாது சரியான்றாங்க. எல்லாருமே நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோன்றாங்க. சரி அத்தை, இனிமேல் நான் எதுவும் சொல்லாதெல்லாம் போக மாட்டேன், சாரி அத்தைன்றாங்க. சரி ஓகேமான்றாங்க. சரி நீ போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுமே வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏ மீனா என்னடி ஆச்சுன்றாங்க. நீ என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டே இருக்கடான்றாங்க. நான் எந்த அளவுக்கு நான் நம்புறேன் தெரியுமா? ஆனால் நீ என்னன்னா ஒவ்வொரு டைமும் வந்து என் மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டு என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்கன்றாங்க. இங்கே பாரு, இனி வந்து நான் உன்னை எதுவும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறன்றாங்க. இனி நீ ஒழுங்கா இருப்பேன்னு என்னடா நிச்சயம்ன்றாங்க. என்ன இப்படி சொல்லிட்டேன்றாங்க. ஆமாம், நீ ஒவ்வொரு டைமும் வந்து உன் வீட்டுக்காக எல்லாம் தான் பண்ணுற, ஆனால் எனக்காக நீ என்ன பண்ணியிருக்க சொல்லுன்றாங்க. என்னடி மீனா இப்படியெல்லாம் பேசுகிறேன்றாங்க. இனி நான் என்ன பண்ணாலும் நீ ஒத்துக்கணும் சரியான்றாங்க. என்ன பண்ணாலும்னா என்ன பண்ணாலும் எல்லாமே தான் அப்படின்றாங்க. சரி ஓகே, இனி வந்து நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ப்ராமிஸ் பண்ணுன்றாங்க. கண்டிப்பாக ப்ராமிஸ்ன்றாங்க. நீ சொன்ன மாதிரி நான் நடந்துப்பேன் அப்படின்றாங்க. உனக்கு ஒரு நல்ல புருஷனாக நடந்துப்பேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. மீனா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.